கஷ்டம். கஷ்டங்கிறது நம்முடைய வாழ்க்கையில் எல்லாருக்குமே வரும். நமக்கு வரும், நம்முடைய சார்ந்தவர்களுக்கு வரும், யாருக்கு வேணால் கஷ்டம் வரலாம். ஆனால் அந்த கஷ்டத்தில் நம்ம அப்படியே நொறுங்கி போய் உட்கார்ந்துடவே கூடாது. அந்த கஷ்டத்தை நம்ம எப்படி எதிர்கொள்ளுறோங்கிறத பொறுத்து தான் நம்முடைய அடுத்த கட்ட வாழ்க்கையானது அமைய போகுது. அதே போல் தான் இங்கே ஒரு பையனுக்கு ஒரு கஷ்டம் ஆகிடுச்சு. அந்த கஷ்டத்தை அவனும் அவனுடைய சார்ந்தவர்களும் எப்படி எதிர்கொண்டாங்கிறத பற்றி தான் இந்த கதையில் நம்ம பார்க்க போகிறோம். எல்லோருக்கும் வணக்கம். ஒரு நகரத்தில் இருந்த விடுதிக்கு ஒரு அப்பாவும் பையனும் தங்குறதுக்காக போயிருந்தாங்க. அங்கே இருக்கிற சாப்பாடு வீதியில் ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த பையன் மட்டும் ரொம்ப சோகமாகவே இருந்தான். இதை பார்த்த விடுதி காப்பாளர் தன்னுடைய வேலையாட்களை கூப்பிட்டு அவங்களுக்கு எதுவும் வசதி குறைவு இருக்கான்னு கேட்க சொன்னார். உடனே அந்த விடுதி காப்பாளரும் அந்த அப்பா கிட்ட போய் கேட்டாங்க. உடனே அந்த அப்பா ஒரு குறையும் இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சுட்டாரு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா காப்பாளர்கிட்ட வந்த அப்பா, என்னுடைய மகனுக்கு மிகப்பெரிய கொடிய நோய் வந்திருக்கு, நாளைக்கு அவனுக்கு மொட்டை அடிக்க வேண்டியதாக இருக்குது, அதனால தான் அவன் சோகமாக இருக்கான், நீங்கள் யாரும் அவனை பார்த்து பரிதாபப்படவோ என்ன ஏதுன்னு கேட்காமலும் இருக்கணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிட்டாரு. மறுநாள் காலையில் மொட்டை அடிச்சுட்டு சாப்பிட்றதுக்கு விடுதிக்கு வந்தாங்க அந்த அப்பாவும் மகனும். அங்கே வந்ததுக்கு அப்புறமா அந்த அப்பா கவனிச்சாரு, அங்கே இருக்கிற எல்லோரும் தங்களுடைய தலையை மொட்டை அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. இதை பார்த்து அவருக்கு ஒரே நெகிழ்ச்சியாக போயிடுச்சு. அது வரைக்கும் சோகமாக இருந்த அந்த பையன் தன்னை ஊக்குவிக்க யாருன்னே தெரியாத இத்தனை பேர் மொட்டை அடிச்சதை பார்த்து உற்சாகம் ஆகிட்டான். தனக்கு வந்த நோய் மற்றும் அதற்கான சிகிச்சையை நான் நம்பிக்கையோடு எதிர்கொள்வேனோ அங்கே இருக்கிற எல்லார்கிட்டையும் சொல்லி அவங்களோட ஆதரவோட ஆசீர்வாதத்தையும் பெற்றான். முன்பின் தெரியாத மூன்றாம் நபர்கள் அனைவரது வேண்டுதலாலையும் ஆசையினாலையும் அந்த பையன் தன்னுடைய நோயை வென்று ரொம்ப நாள் புகழோடு வாழ்ந்தான். இதே போல தான் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் நிறைய பேரை சந்திச்சிருப்போம். அவங்க யாருன்னே நமக்கு தெரியாது. ஆனால் அவங்க கஷ்டத்தை சம்டைம்ஸ் நம்மகிட்ட சொல்லுவாங்க. அந்த கஷ்டத்தை அவங்க சொல்லும்போது நம்ம அவங்களுக்கு காசோ பணமோ கொடுத்து உதவி பண்ணணும்னு கூட கிடையாது. அவங்களுக்கு ஒரு சின்ன மோட்டிவேஷனாக ஏதாவது ஒரு நல்ல வார்த்தைகள் சொன்னாலே போதும், அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனை கண்டிப்பாக ஏற்படும். இதே போல் வேறு ஸ்டோரியில் பார்க்கலாம். ரொம்ப நன்றி.